ஒரு சில நாதாரிங்க எல்லாம் கேட்குறீங்கல்ல, கோச்சிக்காதீங்க, நான் எல்லாம் சொல்லலை, எல்லாரையும் சொல்லலை. ஒரு சில நாதாரிங்க எல்லாம் கேட்குறீங்க, இந்த பேபி ட்ரீட்மெண்ட்டுக்கு உதவி பண்ணுங்கன்னு சொன்னதுக்கு, நீ என்ன காரில் போகிற, பங்களாவில் இருக்க, நல்லா ட்ரெஸ் பண்ணுற, நீ வந்து பொய் சொல்கிற, ஃப்ராடு தனம் பண்ணுற அப்படின்னு என்னை வந்து கரிச்சு கரிச்சு கொட்டுனீங்கல்ல நாதாரிங்களே. என் கொழுந்தனார் கல்யாணம்னு சொல்லியிருந்தேன்னா, கல்யாணத்துலேருந்து லூஸ் மோஷனு, தலைவலி, சளி, அவ்வளோ ஃபீவர். ஜெயசீலன் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தது. பில்லு, மாத்திரை, மருந்தெல்லாம் இருக்குது, காமிக்கிறேன் ஒரு நிமிஷம். சரிதா? தெரியுதுங்களா? ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தது. ஆனால் இன்ன வரைக்கும் ஒருத்தர் கூட என் ரூமில் வந்து கதவை தட்டி காய்ச்சல் ஒட்டிக்குமா. தேட்டருக்கு படத்துக்கு கூப்பிட்டு போனாங்க. அஞ்சு நிமிஷம் தான் உட்காந்துருந்த டூரிஸ்ட் ஃபேமிலி. முடியலன்னு சொல்லி காரில் படுத்துட்டேன். இவ கூட போய் உட்காந்தா காய்ச்சல் ஒட்டிக்குன்னு எல்லாரும் இன்னொரு காரில் வந்தாங்க பாருங்க. ரெண்டு காரில் போனோம். எல்லாரும் ஒரே காரில் ஏறி இடம் பத்தாம அடைச்சி திணிச்சு கிணிச்சு கிளம்பி போயிட்டாங்க. என் வீட்டுக்காரர் மட்டும் வந்து என்னை கூப்பிட்டு வந்தார். அந்த நிலமையில நான் இருக்கேன். அவங்க பணக்காரவங்க, என்னை கேவலமாக வச்சுருந்தா ஊருக்காரவங்க காரி துப்புவாங்கல்ல. அதனால என்னை வந்து நல்ல துணிமணி, நல்ல சாப்பாடு, நல்ல முறையாக வச்சுருக்க மாதிரி, அவ்வளோதான். இதெல்லாம் என்ன காரணம்? குழந்தை இல்லை, வரதட்சணை கொண்டு வரல. இது ரெண்டே காரணம் தான், வேறு ஒன்றும் கிடையாது. இந்த உடம்பு சரியில்லாமல் அதை கிடக்குறேன், வயிற்றால தலைவலி, காய்ச்சல், எதுவும் ஒரு வார்த்தை என்னன்னு கேட்கல. என்ன ரீசன் தெரியுமா? வீட்டு வேலை செய்யலைன்னு. வீட்டு வேலை செய்யலைங்கிற ஒரே ரீசனுக்காக இன்ன வரைக்கும் என்னன்னு என்கிட்ட கேட்கல. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, ஒரு பெண்ணுக்கு திருமணம் என்பது செக்ஸுவல் லைஃபுக்காக கொடுக்குற லைசன்ஸும் சம்பளமே இல்லாத வீட்டு வேலைக்காரி, இது ரெண்டு இதுதான். இதில் நல்லா அந்த பொண்ணு வெள்ளை தோலாக இருந்து படிச்சிருந்து வரதட்சணையோட வந்துட்டா அந்த பொண்ணு மகாராணி அந்த வீட்டில். இது எதுவும் கொண்டு வரலைன்னா அந்த பொண்ணு உயிரோட செத்ததுக்கு சமம் சித்திரவதை. ஒரு சிலர் வரதட்சணை கொண்டு வந்து சித்திரவதை அனுபவிக்கிறாங்க சொல்கிறாங்க, தெரியல. இப்போ ஏன் இவ்வளோத்துக்கு என் வீட்டுக்காரர் உடல் ரீதியாக எவ்வளோ சப்போர்ட் பண்ணியிருக்காரு இந்த குடும்பத்தில். ஒரு இக்கட்டான நிலைமையிலலாம் என் ஹஸ்பண்டை நின்று இருக்கிறாரு. என் ஹஸ்பண்டை சார்ந்தவங்கெல்லாம் லட்சக்கணக்கில் சம்பளம் வாங்குறவங்க. குழந்த இல்லாமல் இருக்கானே, எனக்காக செய்ய வேண்டாம், என்ன பிடிக்காத மருமவ, குழந்த இல்லாமல் இருக்கானே. ஆடு வாங்குறாங்க, கோழி வாங்குறாங்க, இடம் வாங்குறாங்க, வீடு வாங்குறாங்க, கார் வாங்குறாங்க, நகை எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. வாரத்தில் ஒரு நாள் ஹோட்டலு, கேஎஃப்சி சிக்கனு, வாரம் வாரம் பணம் எந்தெந்த வழியோ போய் செலவாயிட்டுருக்கு. நம்ம கூட பிறந்த ரத்தம் புள்ள இல்லாமல் இருக்கே, நம்ம கூட பிறந்த ரத்தத்துக்காக நம்ம பணம் செலவு பண்ணி ஒரு ஐவிஎஃப்போ ஒரு டெஸ்ட் பேபியோ இல்லை ஒரு பேபி ட்ரீட்மெண்ட்டோ பண்ணுவோம் இல்லையே. உங்களை மதிக்காதவங்கள நீங்களும் மதிக்காதீங்க. கஞ்சோ கூழோ குடித்தாலும் தனியாக இருந்துக்குங்க. கூட்டு குடும்பம்லாம் இப்போல்லாம் நரகம் என்னையை பொறுத்த வரைக்கும். உங்களுக்கு எது சந்தோஷம் தருதோ அதை செய்யுங்க. யாருக்காகவும் இறங்கி வீட்டு வேலை செஞ்சு சமைச்சு கொடுக்குற, மயிரை பிடுங்குறெல்லாம் செய்யாதீங்க. அன்பால் செய்கிறதா நினச்சிக்க மாட்டாங்க, அடிமையாக நினச்சிப்பாங்க. சரிங்களா? ஒரு பத்து பேர் பணக்காரங்கிற இடத்துல நீ ஒரு ஆள் ஏழையாக இருந்துட்டேன்னு வச்சுக்கோ, பீ திங்கிறதுக்கு சமம். அதனால தான் நான் சொல்கிறேன், நல்லா வ வயசு இருக்கும்போதே சம்பாதிச்சு உங்களுக்குன்னு நாலு காசு சேர்த்துக்கிட்டுங்க. எந்த நாய்கிட்டையும் போய் கையேந்தாதீங்க, எந்த நாயையும் எதிர்பார்க்காதீங்க. அதான் நான் சொல்லுவேன் வாழ்க்கையில். சரிங்களா?